Bigg Boss season nine Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது எண்பத்தி ஓராவது நாள், எண்பத்தி ரெண்டாவது எபிசோடு, இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஒளிபரப்பான நிகழ்ச்சியுடைய ஒரு பார்வை இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். மிக முக்கியமாக அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Happy Christmas to all, merry Christmas.
Merry Christmas.
எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்க வாழ எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும். ஓகே, மகிழ்ந்திருங்கள். இப்போ வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் என்ன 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 நடந்ததுன்னா, பாருவோட அம்மா வந்தாங்க, பொட்டி படுக்கோட வந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து கமருதீனுடைய அக்காவா அக்கா வந்தாங்க.
ஆமா சார், அக்கா சார்.
அதன் பிறகு வந்து ரியா, நம்ம அரோராவுடைய ரியா வந்து, அரோராவுடைய ஃப்ரெண்டு ரியா வந்திருந்தாங்க வந்திருந்தாங்க.
ஆமா, கமருதீனோட ஃப்ரெண்டும் வந்திருந்தாப்ல.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்த விஷயங்கள். அது குறித்தான ஒரு விரிவான ஒரு பார்வை இந்த எபிசோட பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இந்த தடவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ்.
காலையில இந்த பிக் பாஸ் வீட்டுல சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம்
நான் மழைன்னு பெஞ்சது, மழைன்னு எழுதுனா மழைன்னு பெய்யுதுடா, அறிவாளிடா அப்படிங்கிற மாதிரி சாண்டாவை பத்திலாம் பேசுவாங்க.
ம் ம்
உங்க வாழ்க்கையில யார் உங்களுக்கு சாண்டாவா இருந்திருக்கா அப்படின்லாம் வந்து திவ்யா வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க.
ம்
சாண்டா வந்துருவாங்க உள்ள.
ஆமா,
உள்ள வந்துட்டு எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் கொடுத்துட்டு போவாங்க. நான் கூட சாண்டா வந்து யாரையோ கூட்டின்னு போவாங்க வெளிலன்னு பார்த்தா ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
ம் சௌந்தர்யா சொன்னாங்க சாண்டாவா.
ஆமா,
கடைசியில பார்த்தா அது வேற வேற நினைக்கிறேன். அரோரா ஒரு முத்தம் கொடுத்தாங்க சாண்டாவுக்கு.
சாண்ட்ராவுக்கு அரோரா முத்தம் கொடுத்தாங்களா?
சரி, சாண்டாவுக்கு அரோரா முத்தம் கொடுத்தாங்க.
ம், சாண்ட்ராலே இருக்காதீங்க, ஓகேவா? ஆனா சாண்ட்ரா வேற லெவல்ல டான்ஸ் ஆடுறாங்கய்யா.
ஆமா, செமையா இருந்தாங்க.
இன்னைக்கு காலையில பாட்டுக்கும் சரி, அதுக்கப்புறம்
கட்டம் போட்ட சட்டையை கம வச்சு கட்டம் போட்ட சட்டையை போகியில போட்டு கொளுத்தல கொளுத்துனாதான் வேலைக்கு ஆகும் போல.
அந்த மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சரி, ஓகே. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா,
ம்
ஆ ஜாக்கி, இதுக்கப்புறம் வந்து இந்த சாண்டா அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் ரொம்ப தப்பு ஜாக்கி. ஆர் ஆர் ஹீரோவே விட்டுருங்க, ஆர் ஆர் ஹீரோவே தப்பு.
ம் ம்
அதுக்கப்புறம் முன்னாடி நடந்தது என்னன்னா, ஏங்க ஒரு ஃப்ரீ டாஸ்க்குன்னு சொன்னா நீங்க காஃபி எல்லாம் எடுத்து இன்னொரு ஒருத்தர் மேல ஊத்துவீங்களா? காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது சுடாதா?
இல்லைங்க, தன்வினை தன்னை சுடும் மாதிரி. அதன் பிறகு அவங்க ஷேர் கிரீம்ல தான் அவர் தலையெல்லாம் தடவி விடுவாங்க.
ஆமா.
அதுதான் நீங்க ஒண்ணு ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல வேலைங்க, இந்த சூடான காப்பி எல்லா இடத்துக்குமே அந்த சராசரத்துக்கு இறங்கிச்சு வச்சுங்க, என்ன ஆகுறது?
ம்
எனக்கு அப்படியே பக்கு பக்குன்னு வெந்து போச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமா, நீங்க மைக் வேற ஏன் மறைச்சுன்னு மறைச்சுன்னு பேசுறீங்க? ஒழுங்கா வாய்ஸ் வரலன்னா அப்புறம் திரும்ப எல்லாம் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்க முடியாது.
இல்ல இல்ல
ஒரு மாதிரி டிராவல் நான் ரொம்ப தூரம் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ம்
ஆ ஸோ இல்லை, அது கரெக்டு ஜாக்கி. உள்ள Jackie, whatsoever it is, நீங்க கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருந்தா பிரச்சனையே இல்லை.
ம்
நீங்க உங்களுக்குன்னா வந்தா ஒண்ணு, அடுத்தவங்களுக்குன்னா ஒண்ணுங்கிற மாதிரி எப்போ பாரு இருக்கீங்க, ஓகேவா? அண்ட் அது ஆஹ் கேம கேமா பார்க்கணும்ட்டு போயிடுறீங்க.
கேட்டா அது கேம். கேமா கேமா பாருங்க. ம்.
அதனாலதான் இப்ப உங்களுக்கு கேம கேமா. இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்ப உங்க எப்படி வந்து நீங்க காஃபியை ஊத்தினதை தவிர அந்த மாதிரி ஷேவிங் கிரீம்லாம் எல்லா இடத்துலயும் போட்டு விடுவாங்கங்க. அது கொஞ்சம் உண்மையிலே கண்ணு எரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆமா. ம்
அப்ப நமக்கு அதுக்கான ஃபீல் வரமாட்டேங்குதுன்னு சொல்றேன். நமக்கும் அந்த ஃபீல் பண்ணணும்ல, வரமாட்டேங்குது. நாமளுக்கு நமக்கு தான் வரலன்னா என் ஃப்ரெண்டு அதை விட ஒஸ்டா இருக்கு. அப்படி அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அவர்கிட்ட வெளில வந்த விஷயத்த கூட சொல்லிட்டு வர முடியல.
ம் ஓ
அதனால அவருக்கு பேசவும் முடியல என்னால.
ம்
பட் இங்க என்ன விஷயம் அப்படின்னா, ஃப்ரீஸ்ன்றவாருங்க டப்புன்னு.
ம்
இப்ப சீக்கிரமா ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் பண்ணணும்ல, பண்ணவே மாட்டாரு.
ம் உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது வேற குறைச்சிங்களா இல்ல சொல்றதுக்கு இல்லையா?
அதாவது நான் குறைக்கிறதுலே இருங்க, குறைச்சு பிரிச்சிடணும் அதானே. இல்ல ஃப்ரெண்டு கிட்ட இன்னைக்கு பேச முடியல, ஏன்னா வந்து டவர் பிரச்சனையா இருந்தது, பிளஸ் டிராவல் பண்ணிட்டே இருந்தோம்.
ஓகே.
நம்ம டிராவல்ல வந்து இந்த அவர் பேர் என்ன கமல்ஹாசன் வந்து பைப்ல தண்ணி வரைக்கணும், மாடு இஷ்டுன்னு போகுது, பாம்பு வேற கடிக்க வருது, டைலாக் வேற பேசணுன்ற மாதிரி நம்ம ட்ரிப்புன்ற பேர்ல போறப்போ வந்து உனக்கு வந்து ஆஹ் க்ரொசாண்ட் எடுத்து கொடுக்கறது, பிரெட் எடுத்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து ஃபார்ட்டில போகணுமா தேர்ட்டில போகணுமான்னு சொல்லணும், அப்புறம் வந்து டிராபிக்ல வச்சு
இதுக்கு நீங்க இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, இவ்வளவு சொல்லி காமிக்கிறதுக்கு.
தண்ணி ஒரு சிப் குடிச்சிட்டு கூட செய்யணும். இல்ல ஜாக்கி, எனக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, செஞ்சு சொல்லி காட்டுனா ஒன்னும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி விட்டுருக்காரு.
ம் அப்படி ஓகே
ஓகேவா? இல்ல ஏன்னா இவ்வளவு நம்ம பண்ணிருப்போங்க, புது அசிஸ்டன்ட் வந்தா டமால்னு மாறிடுறாங்க, கொஞ்சம் கூட இதுவே இல்லாம.
ஓகே.
அவெல்லாம் எனக்கு ஆனா ஒரு ஹெல்ப்புங்க, தண்ணி சிப் பண்ணிட்டு தான் கொடுப்பா சுதா. ஆனா சிப் பண்ணாமலே கொடுத்து தண்ணி எல்லா இடத்துலயும் சிந்தி ரெண்டு பேருமா தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க அசிஸ்டண்டா வருமா.
நீங்க முன்னாடி உட்கார வைக்கும்போது எனக்கு தெரியும் மேடம், நான் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றது நீங்க சில இடத்துல
எப்பவுமே அதை வந்து நம்ம உணர்த்திடணும்யா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் நம்ம பிளேஸ பிடிக்கிறதுக்கு.
ம்
எப்படி வந்து ஆஹ் ஆஹ் ஐயோ உங்கள் துணை, உங்களுக்கு துணை, ஓகே நம்ம இப்படி தங்கிலீஷ்லயே சொல்லிப்போமே, உங்களுக்கு துணை உங்களோட boy friend, girl friend or wife or whoever it is, அவங்களை கவர் பண்ற மாதிரியான ஆள் ரொம்ப தொலைவில் இல்லை, பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்கங்கிற மாதிரி. அப்படி பின்னாடியே சுத்தினாலும் என் இடத்த அங்க ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு பதிவை நீங்க பண்ணிட்டே இருக்கணும்.
நீட்டா இருக்கணும். ஆ பாத்துக்கலாம்.
ஆயிரமே வந்து அவங்களோட friend cum assistant cum brother யாரா இருந்தாலும் பொட்டி எடுத்துன்னு போய் அவங்க ரூம்ல வச்சுக்கிட்டாலுமே டிராயர் எடுத்து கொடுக்கறது யாருன்னா நான் தான்.
ஜட்டி எடுத்து கொடுக்குறது நான் தான். சி ஓ அதேதான். சரி வாங்க, உங்க கதையை புராணத்தை முடிங்க, டக்குன்னு வாங்க இதுக்கு.
புராணம் முடிஞ்சிருச்சு இல்லையா? சோ இப்ப ஆமா, இதுக்கப்புறம் வந்து ஆர் ஆர் ஆரோ அவங்க அம்மா வருவாங்க, பாருவோட அம்மா வருவாங்க.
ஆறோ ஆறவா? ம் ஓகே.
இப் அவங்க அம்மா வருவாங்க.
ம்
வந்த உடனே சக்தி
துணி எனக்கு உண்மையிலே இப்ப சிரிச்சிட்டே இருக்கேன் நான்.
ஒண்ணுமே புரியலைங்க எனக்கு.
பிக் பாஸ் நான் யோசிச்சு பாரு.
ஆஹ் பிக் பாஸ் வச்சுப்பா ஏற்கனவே என்னடா ஆறு
ஓ இருபத்தி நாலு மணி நேரமா, ஓ ஒன்றரை மணி நேரம் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரமா இதை அப்படின்னு எடுத்துப்பாரு.
அவர் லீவ் போயிட்டு போயிருப்பாரு. கிறிஸ்மஸ்ன்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, என் வாய்ஸ் ஒரு பத்து வயசு மைக் போடுங்க பாரு சொல்லிடுறேன், மைக் போடுங்க எல்லார் பேரையும் சொல்லி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து வணக்கம் வாங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வணக்கம், I love you Bigg Boss, துணிவே சக்தி துணிவே சக்தி.
திரும்ப போடுங்க. அதுதான் ரொம்ப நேரம் ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஓட்டு வந்த ஒரு ஃபீலே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. உள்ள வந்த அவ இதுல வேற இருபத்தி நாலு மணி நேரம் வேற அவங்க வந்தாதான் வேற லெவல்.
நம்ம ஒரு மூணு நாள் பிளானுக்கே ஒரு ஒரு ரெண்டு ஒரு சின்ன சின்ன பொட்டி எட்டு வந்துருவோம். அவங்க என்ன இவ்வளவு பெரிய பொட்டி எட்டு வந்துருக்காங்க.
அதுவே எனக்கு பெரிய டவுட்யா, உள்ள வராங்கன்னா என்ன அவ்வளவு பெரிய சூட்கேஸ் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரு புடவை, ஒரு உள்பாவாடை, ஒரு ஜாக்கெட்டு, அவ்வளவுதானே ஜாக்கி.
ம்
பிரஷ் கிருஷி கூட கொடுத்துட போறாங்க கேட்டாங்கன்னா.
ஓகே, தெரியல என்ன அது நிறைய இதெல்லாம் கிரசண்ட் குரசண்டு எல்லாம் ஆமா தீனிலாம் நிறைய இருந்திருக்கும்.
தீனிக்குன்னு எதாவது எடுத்து இருப்பாங்களான்னு தெரியல. சரி இல்ல பாருக்கு ஒரு அவங்க ஒரு தன்னம்பிக்கை,
எல்லாரும் சாப்பிடுறது அவங்களுடைய துணிவை சக்தி மாதிரி அவங்களுக்கான ட்ரெஸ்ஸையும் இவங்க எடுத்து வந்திருப்பாங்க.
அதுதான் அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் எடுத்து வந்தாங்களான்னு தெரியல.
அதனால அப்படியே எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க. ம்
சரி ஓகே விடுங்க. ஆனா பாடினாங்க, துணிவே சக்தி பாடினாங்க வந்த உடனே. அதுக்கப்புறம்
கமருக்கு வந்து நிறைய வாட்டி காலில் விழுந்து
ஏழு தடவை விழுந்தாரு ஜாக்கி. விக்ரம் என்ன
அதை கூட விக்ரம் கூட வந்து நக்கல் விட்டு இருந்தார், எத்தனை வாட்டி அவன் வரான் நான் பாத்துறேன் அப்படின்ட்டு.
அதேதான் ஓகேவா. இதுல அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, விளையா அதாவது விளையாட்டு. அவங்க பொண்ணு கேக்குறாங்க, என்ன விளையாட்ட நீ நல்லா விளையாடுற, புரியுதா உங்களுக்கு? அதை கேமா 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 பாருங்க, அவ்வளவுதான்
It's all are it's all are game. It's okay, அவ்வளவுதான். வெரி கிளியர் டு சே, எல்லாமே விளையாட்டு.
அவ்வளவுதான், இதுக்கு முடிஞ்சிருச்சு. அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க ஒரே வார்த்தை, கமருதீன் அக்கா தங்கச்சி கிங்கச்சின்லாம் ஏதோ ஒண்ணு அப்படியே சி இலைமறை காய்மறை எல்லாம் சொன்னாங்க. அவங்க அம்மா அதெல்லாம் தெளிவா சொன்னாங்க.
துணிவே துணை, துணிவே சக்திய, துணிவே சக்தி முடிஞ்சிருச்சு.
சக்தி துணிவே சக்தி, ஓகே அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிருச்சு. சும்மா நீ வந்து வேற எதையும் சக்தி இருக்கும் சக்தி அளிக்கும் மேரி பொருள்லாம் இங்க உனக்கு வேற எதுவும் கிடையாது, துணிவு மட்டும்தான் சக்தி. சாத்தின்னு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வழியே பாரு அப்படின்ட்டாங்க அவங்க.
ம்
அதுல ஏங்க நான் கேக்குறேன், துணிவே சக்தி உங்க பொண்ணுக்கு பாடுறீங்க, அந்த பையன் என்ன பண்ணாரு? அவருக்கு மட்டும் வந்து ஆஹ் என்னது தொழில நீ நல்லா வரணும்பா, ஆஹ் இங்க நடிக்கலாம், நாங்கெல்லாம் நாடக கலைஞர்கள் இல்லையா அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
யாருட்ட
வடிவேலுக்கே ஏதோ நாங்க தான் நாடக கலைஞருங்கிற மாதிரிலாம் அவங்க அம்மா சொன்னாங்க. ஜாக்கி நாடகம் படிச்சிருக்கோம்லாம் சொன்னாங்க.
அப்படியா?
சொல்லிட்டு நீ வாழ்க்கையில நடிக்க கூடாதுப்பா அப்படின்னாங்க.
கமருதீன்
யாரு கமருதீன் நடிக்கிறாரா?
நீங்க சொல்லும் கமருதீன் சொன்னாங்க அவங்க.
கமருதீனுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, அதுக்குதான் அந்த பையன் சொன்னேன்.
ம் ஓகே, யாரா அந்த பையன்?
ஓகே அந்த பையன் ஆஹ் அந்த மாதிரி கமருதீனுக்கு வாழ்க்கையில நடிக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இவன் தான் அந்த பையன். ம்
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஆஹ்
ம் துணிவே சக்தி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதுதான்.
ஆ அதேதான், நான் பேக்ரவுண்டே பிக் பாஸ் தான் போடணும் அடுத்து, துணிவே சக்தி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ம் ஆமா. எப்படியா இருந்தாலும் இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாண்டி மாஸ்டர் வச்சு ஒரு டான்ஸ் டான்ஸ் பண்ணுவாங்க.
ம்
என்னது பிக் பாஸ் என்னது ரீக்ரியேஷன் ஏதோ ஒன்று அந்த சீசன் சீசனு சாண்டி மாஸ்டர் ஒரு வேலை இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த பாட்டை வச்சு அவங்க வச்சு எல்லாரையும் அவங்க பேசின டைலாக்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து இது இப்படிதான் வரும், துணிவே சக்தி அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அந்த சீசன் நைனுடைய சாங்கே ஆரம்பிக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா.
ஆ அவ்வளவுதான்.
ம்
அதேதான். அதே மாதிரி வந்து என்ன சொல்றது, அதாவது அவங்க எப்படி எடுத்துட்டு வருவாங்கன்னா, இது ஒரு ஷோ, இந்த ஷோல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அவ்வளவுதான், இது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா பேசுவாங்க ரொம்ப தெளிவா.
ம்
சரி, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, ஆஹ் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாரோடையும் உட்காருவாங்க, சாப்பாடுலாம் ஊட்டி விடுவாங்க எல்லாரையும்.
ம்
தலைவரை கூப்பிடுங்க, அவருக்கும் வந்து பாரபட்சமே இல்லை.
ஆமா,
எனக்கு அப்படியே பாருவோடைய ரிப்ளிகாவா அவங்கள பார்த்த மாதிரிதான் இருந்தது, ஒன்னும் வித்தியாசம் இல்லை.
ரெப்ளிகா.
எல்லாரையும் கூட்டு ஊட்டுறதுல இருந்து எல்லாமே நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து அரோரா வந்து ஃபீல் பண்ணும். அரோராவோட ட்ரெஸ் உண்மையிலேயே ரொம்ப கியூட்டா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது.
ஆ மேடம், அவங்களுக்கு போய் எனக்கு யாருமே இல்லைன்னு எப்படி அவங்க சொல்றாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை மேடம்.
ம்
இப்படி சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்
அவங்க மட்டும் நாயை கூப்பிடுறதுக்கு பதில் வந்து எனக்காக வந்தவங்களாம் யாராவது வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா யூவிபில இருந்து எப்படியா இருந்தாலும் மவுண்ட் ரோடு மகா மக மவுண்ட் ரோடு இது வரையிலும் இருந்திருக்கும் மேடம்.
ஆ
எல்ஐசி வரையுமே கூட்டம் நின்று இருக்கும் பாக்குறதுக்காக.
ஆ
எப்படி வந்து ஒரு நூற்றாண்டு ஆயிருக்கும் ஆக்சுவலி பிக் பாஸ் அந்த ஷோ முடிக்கிறதுக்கு.
நல்ல வேளை ஏதாவது சொல்ல போறீங்களோன்னு பார்த்தேன். இங்கேருந்து இரநூறு இரநூறு மைல் வர்றதுக்கே ஃபியூவலுக்கு வழியே காணோமா, இவர் வந்து இந்தியா போறதுக்கு வழி தேடிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன். சரி, ஓகே. இல்ல, அவங்க சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, எனக்கு யாரும் வரமாட்டாங்களா, ஏன்னா எனக்கு இருந்ததே வந்து ரியா தான். ரியாவுக்கு வந்து நான் பண்ணது ஏதாவது பிடிக்கலையா, ரியா தானே அவங்க பேரு, ஆமா நான் ஒரு தப்பா சொல்லிட்டு போறேன்.
ஆமா
அதனால அவங்களுக்கே வந்து என்ன பிடிக்கலையா, ஒருவேளை அவளும் வரலையா பிக் பாஸ், எல்லாருக்கும் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க ரியாவை எதிர்பார்க்கறது எனக்கு தெரிஞ்சு அந்த நாய்க்குட்டி அவங்கள்ட்ட தான் போகும்னு நினைக்கிறேன். அதனால அதை கூட்டு வந்து காட்டணுங்கிறதுக்காக ஃபீல் பண்ற மாதிரியே இருந்தது அரோரா. ஓகேவா? ஆனா கடைசியில வந்துருவாங்க. எனக்கு இதுல ஒரு நியாயமான கேள்விங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க போறாங்க பாருவோட அம்மா. அவங்களுக்கு ஏதோ கப்பை இப்படி கவுத்தா அந்த பால்ல இருந்து கீழே இருக்கிற கப்ல வர மாதிரி ஒரு ஆட்டம் கொடுக்குறீங்க.
ஆமா ம்
அந்த அம்மா கனியோட டாட்டர்ஸ் வந்து hardly it will be three hours கூட கிடையாது.
ஆமா
அவங்களுக்கு பிஸ்கெட் வந்து தலையில இருந்து வாயில எடுத்துன்னு வரணுன்ற மாதிரி விளையாட்டு கொடுக்குறீங்க.
ஆ ஆ ஆ
இதுல ரொம்ப பாரபட்சம் பாக்குற மாதிரி இருக்கு ஜாக்கி எனக்கு.
ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்களா? அவரு தான் அந்த வேலைலாம் பண்ணுவாரு.
இது ஃப்ரெண்டு கிடையாது ஜாக்கி, இது creative team. My friend is a part of the creative team.
Okay.
இல்லை உங்களுக்கு புரியவே இல்லை, இன்னுமே பிக் பாஸ் புரியல உங்களுக்கு.
ம் ஆள் இருந்து கேம்னு பாராம மாதிரி சொல்லாம போயிட்டீங்க பார்த்தீங்களா? அதுதான் மேட்ரு.
இந்த கண்ணாடியில் நான் தெரிய மாட்டேன்ல, நம்ம வீடுனா தான் தெரியும்.
தெரியுங்க, அதுலயும் தெரியுங்க, அதையும் தெரிஞ்சு அதுலயும் ரவுண்டு கட்டி உங்களுக்கு காமிப்பாங்க.
இல்ல இல்ல, இதுல உங்க கண்ணு தான் தெரியும்.
பரவாயில்ல, பாக்குறீங்களா?
வேண்டாம், சரி விட்டு விட்டுருங்க. அதனால அவர் அதெல்லாம் கிடையாது. He is part of creative team. அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து அங்க வந்து ஒரு ஒரு வாய்ஸா சைக்கலாஜிக்கலா யாராவது உடைந்து இருக்கும் பொழுது அவர் அதுதான் அவரோட வேலையை என்கிட்ட அவர் சொல்லிட்டாரு, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைம்மா அப்படின்ட்டாரு. நான் அவரை நம்புறேன் இப்ப முழுதா.
இதுல வந்து ஸ்பெஷல் டே வந்து நம்ம வந்து கமருதீன் அண்டு இவரு
ஆ
அவர் பேர் என்ன,
கமருதீனோட ஃப்ரெண்டு ரியா அவங்க வந்து அரோராவுக்கு பேசினதையும் கமருதீனோட ஃப்ரெண்டு கமருதீனுக்கு பேசினதை பற்றியும் வந்து ஸ்பெஷல் வீடியோவே ஒன்று போட்டிருக்கோம். நீங்க அதுல பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருப்போம். மன குமரல்கள் எல்லாம் அங்க பேசியிருக்கோம்.
ஆமா.
ஓகேவா? சரியா? இது முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் வந்து அரோராவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உள்ள வருவாங்க. அவங்க வரும்பொழுது அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னா, ரெண்டு மூணு விஷயங்கள் தாங்க முக்கியமா பேசினாங்க. துஷார நீ லவ் பண்றே இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில், அதாவது இப்போ ஒரு பத்து கேள்வி வெளியில இருக்கிறவங்க எழுதி கொடுத்திருந்தா கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி அதுக்கான கேள்விகளை மட்டும்தான் கேட்டாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் வந்து கிரிட்டிசிசம் வெளியில எப்படி போயிட்டு இருக்கு அதனால அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் சொன்னாங்க.
ம்.
அவர் போனதுக்கு நீ தான் காரணம்ன்ற மாதிரி போய் போயெல்லாம் போயிட்டு நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், என்ன நெஞ்சு அரைக்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, பாரு உன்னை எப்படி வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறாளோ அது மாதிரிதான் நீ அவங்களை நினைக்கிற.
ம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நட்பு. அந்த நட்புக்கு வந்து கோயில் கட்டலாம், குளம் கட்டலாம், என்ன பண்ணலாம்.
அதேதான், அவ்வளவுதான். அப்ப அந்த பொண்ணு சொல்ல ட்ரை பண்றா, எனக்கு என்ன பர்சனலா புட் டவுன் பண்றாங்க, அப்படி பண்ணா மட்டும் தான் நான் நாமினேட் கூட பண்ணிருப்பேன், நீ வேணா பாரு.
ம்.
அந்த பொண்ணு சொல்லுதுங்க, உள்ள இருக்கிற பொண்ணு சொல்லுது, என்ன அந்த வாரத்துல ஏதாவது வந்து வம்புக்கு இழுத்து வரைக்கும் சொன்னான்ட்டு.
எனக்கு தெரிஞ்சு வெளியே போனதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
உம் அதேதான்
ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணு. அந்த பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, பாப்போம்.
அதேதான்.
ம்.
சோ அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, சபரியை சொல்றதும் தவறுங்க. எயிட்டி டேஸ் ஆகியும் ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தர்னா நீங்க தான் அது அப்படின்வாங்க ரியா.
ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க பிக் பாஸ்ல இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
அப்படின்னு சபரி கேட்டிருந்தா நீங்க என்ன செய்வீங்க?
அவங்க என்னன்னா, இல்ல இல்ல சபரி வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுல இருந்து வெளியே போறவங்க வச்சு நிகழ்ச்சி பண்ணுவாங்களா, அதுல வந்து நிறைய கேள்விகள் அப்ப கேட்டா போல இருக்கு. அதுக்கு ஒரு விஷயமா சபரி வந்து பண்ணாங்க.
ஆஹ்
அவரும் சொல்லுவாரு, வன்மத்தை திருத்திக்கிட்டா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவார். அவ்வளவுதான், அது ஃபன்னா முடிஞ்சது.
அதேதான் அதேதான்.
That's all.
ஓகேவா? சோ அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித்தை வந்து சொல்ற அந்த விஷயங்கள் சொல்லுவாங்க, அவருக்கே தோணாத விஷயங்கள் கூட நீங்க பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் தோணுதுங்க
ம் சீக்கிரம் முடியுங்க, டைம் ஆகுது, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு அமித்தை வந்து அமித்தை வந்து சொல்லுவாங்க.
ம்
அமித்தை சொன்ன உடனே பாரு வந்து என்னை பத்தி இப்ப வராத வராத அப்படின்வாங்க. அப்படி எப்படி பாரு உன்னை விட முடியும்லாம் சொல்லும் பொழுது அது வரைக்கும் பேசிட்டு இருந்தீங்கல்ல ஒரு ரியா, டமால்ல பாரு வெளியில கூட்டு போன உடனே டப்புன்னு வேற மாதிரி மாறிடுவாங்க.
ம் ம் ம்
நீ வந்து எல்லாரையும் வந்து த்ரோ அண்டர் the bus பண்ணிடுற, உன்னோட கேம் வந்து டர்ட்டியா இருக்கு பாக்குறதுக்கு, நீங்க மூணு பேரும் அந்த அரோரா வச்சு பண்றது நல்லாவே இல்லை வெளியில பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறீங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா வந்து அதை வெளியில கேவலமா தெரியுது அப்படிங்கறதா இருக்கட்டும், ஒரு பையனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு கேவலமா தெரியுதுங்கிறீங்க.
ம்
எனக்கு புரியல, ரியா மட்டும் எல்லாம் சொல்றாங்க பாருக்கு, அரோராவுக்கு சொல்லல.
ஓகே. ம்
அதே மாதிரி கமருதீன் ஃப்ரெண்ட் வேற எங்களை வேற பெல்ல வந்து பேசவே விடக்கூடாதுன்னு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் மட்டும் பில்டப் பண்றாரு. அப்ப ரியா மட்டும் இப்ப எல்லாத்தையும் பாருக்குன்னா சொல்லிடலாமா?
அதேதான்,
அதே மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் வந்து குட்டா தெரியறேனா அப்படின்னு கேட்டா கூட உன்னோட குட் ஒண்ணுமே வெளியில வரமாட்டேங்குது பாருன்னுவாங்க.
ஒண்ணும் கிடையாது. இப்ப பாரு வந்து ஏன் டீம் வந்து கொ- கொண்டாடி மகிழ்ந்துட்டு இருக்குன்னா, அதனால அந்த நெகட்டிவிட்டி இருக்குல்ல, அந்த நெகட்டிவிட்டி வந்து எல்லாரும் வாயிலும் வயிற்றுல அடிச்சு மாதிரி இருக்குல்ல, that's what they want.
ம் ah ஜாக்கி, இந்த கால் இங்க வந்து அங்க கேமரால வருமா?
அதுதான். வராது, வரல.
வரல. Thank you.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க ஜாக்கி, கைண்ட்னஸ் வந்து வெளியிலே வரமாட்டேங்குது, வெளியில தெரியல, நீ பண்ற கேம்ல இதெல்லாம் வெளியில தெரியலங்கிற ஒரு விஷயத்த கூட வந்து சொல்லி கொடுத்துப்பாங்க.
ஓகே.
எல்லாத்த விட லாஸ்டா ஒரு பார்வை வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, என்னை வச்சு கமருதீன் பிளே பண்றானா அப்படின்ட்டு.
ம்
அது நீ அங்கதான் உனக்கு தான் தெரியும் பாரு அப்படின்ட்டு.
ஒன்று இவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் என்ன சொல்ல முடியாது,
அதேதான், அது ஒண்ணுதான் சொல்லல, இல்லைன்னா அதே அதையும் சொல்லியிருப்பாங்க.
மற்ற அதையும் சொல்லிட்டுப்பாங்க.
ஏன்னா அதை மட்டும் சொல்லிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ், அதையாவது சொல்லாம இருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கமருதீன் வந்து கமருதீன் அக்காவை வச்சு ஒரு அட்வைஸ் கொடுக்க வைக்கிறோம், நீ வந்து ஒரு விஷயம் சொல்லி எங்கேயாவது சொதப்பிடாத அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க.
ம் தண்ணி தண்ணி
தண்ணி வேணுமா?
பாட்டில் பயங்கரம் தண்ணி தாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா கமருதீனோட வீட்லேருந்து வருவாங்க. கமருதீனோட வீட்லேருந்து வந்த விஷயங்கள் என்னன்னா, அவங்க அக்கா கேட்கவே கேட்டாங்க, என்னடா அக்காங்கிற ஒரு விஷயத்தையும் மறந்துட்டியா நீ அப்படின்ட்டு கேட்டதா இருக்கட்டும்.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
அதே போல வந்து லாங்குவேஜ் அந்த விஷயங்கள் வந்து அவங்க அக்கா வந்து தெளிவா சொல்லுவாங்க.
ம்
எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இது வந்து நம்ம வீடு கிடையாதுடா, நீ நிறைய மாறி இருக்கதான் இல்லைன்னு சொல்லல, லாங்குவேஜ் பார்த்து பேசு, சேரை தூக்கி அடிக்கிறது இதெல்லாம் வந்து வீடு கிடையாது, இதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறதா இருக்கட்டும்.
ம்
அண்ட் பாரு விஷயத்துல வந்து அவங்க நண்பர் சொல்வாரு, பாரு நல்லா சண்டை போடுறாங்க, பாயிண்ட் பை பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க, பட் வார்த்தையை விடுறாங்களான்னு பாருங்கன்னும் பொழுது கமருதீன் கேட்பாரு, திவ்யா கூட நான் போட்ட சண்டை வந்து இதுவா இருக்கா அப்படின்றப்பதான் அவங்க சொல்லுவாங்க, திவ்யாவுமே நல்லா பேசுறாங்க, வார்த்தையை விடல அப்படிங்கிற சொன்ன விஷயங்களா இருக்கட்டும்.
ம்
பாரு வந்து அழுத்தியே சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. பாரு இல்ல, பாருவுடைய ரிலேஷன்ஷிப்பை, பாரு நான் உள்ள வரும்போது அக்கான்னா நான் தங்கச்சின்னு சொன்னேன், தங்கச்சி பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னதா இருக்கட்டும்.
ம்
வெளியில எல்லாரும் உன்னை விசாரிச்சதா சொன்னாங்கன்ட்டு எல்லாரும் ஒரு பேர் நாலஞ்சு பேர் பேரை சொல்லிட்டு அவங்களாம் சொல்லியிருக்காங்கப்பா, குழந்தைங்களோட நம்ம எல்லாமும் நம்ம எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம் ஷோவேன்னு கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிறதையுமே அவங்க சொல்லியே அனுப்பிச்சாங்க.
ம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதேதான் வந்து அவங்க நண்பர் வந்து பயங்கர இதுவா வந்து சொல்லுவாரு, குழந்தைங்களாம் பாக்குறாங்க பாத்துக்கங்க இந்த ஷோவை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். மற்ற ஒரு லிமிடேஷனோட இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அவங்க நண்பர் சொன்னதே சிறப்பானது வந்து அரோரா கிட்ட நீ பழகவே பழகாத, அரோரா கேமுக்காக விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதுதான் எனக்கு அதாவது பாரு கூட நம்பிடலாம், அரோராவை நம்பாதன்னுவாரு.
அவர் ரொம்ப அற்புதமான ஒரு நண்பர்.
எனக்கு சரி விடுங்க, அதை வினோத்கிட்டயே சொல்வாருங்க அவரு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க.
அதாவது ரெண்டு பேரும் தான் வந்து ஃபைனல்ஸ்க்கு வரணும்னு ஒரு ஆக்சுவலி.
ஆமா, நீ இந்த பக்கம் அவர் அந்த பக்கம் இருக்க மாதிரி இருக்கணும். அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கேம்ல வந்து ஜெயிக்கணும், ரெண்டு பேருமே விடு கொடுக்காதீங்க, டஃப் கேம் கொடுங்க, இதெல்லாம் ஓகே. நீங்க எந்த இதுல வந்து அரோரா அவரை வந்து அவரை இது பண்ணாங்க?
நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு பொண்ணு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு ஏதாவது ஒரு ஆண்கள் கூட இப்போ கேஷுவலாக இருக்கிறாங்க பேசுறாங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குன்சாயிடும் ஒரு மாதிரி.
ஆ
அந்த மாதிரி உங்களுக்கு தெரியாது, ஆண்களுக்கு தெரியும். அந்த மாதிரி குன்சா ஆகும்போது அதாவது இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸாக இருக்கிறது வந்து பிடிக்காம யாரோ ஒருத்தவங்க வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்து அனுப்பிச்ச மாதிரி இருக்கு ஆக்சுவலி.
ஆ
ரெண்டு பேரும் கிட்ட பழகாத, நீங்க ரெண்டு பேருமே பாரு கிட்ட, ஐ மீன் அரோரா கிட்ட பழகாதீங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
ஆ கரெக்ட் ஜாக்கி. இப்ப இது பெண்களுக்கு மட்டும்தான் தோணுமா ஜாக்கி? ஆண்களுக்கு மட்டும்தான் தோணுமா, பெண்களுக்கு தோணலாமா?
எனக்கு தெரியும் மேடம், பெண்களுக்கும் தோன்றும், அவங்க எதிரிலே உட்காந்துருக்காங்க.
எது எதிரில் உட்கார்ந்துருக்காங்க.
பெண்களுக்கும் தோணும், அவங்க எதிரே உட்காந்துருக்காங்க. ஆமா, that's all.
நமக்கு பிடித்த ஆண்கள் வந்து யார்ட்டையுமே பேச விடாத அளவுக்கு வச்சிருக்காங்க.
ஆமா, ம் ரைட் மேம், சொல்றேன்.
டிஜிட்டலி ரெக்கார்டட். ஓகே, இன்னைக்கு அப்புறம் இருக்கு.
அதாவது இதுல இதுல நிறைய கிளை கதைகள் உண்டு, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அப்படியே போட்டோம், அது அவ்வளவுதான். ம் that's all. ம் ம்
ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, அதான் பார்வை கூட நம்பலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் தனித்தனியா விளையாடுங்க தனித்தனியா விளையாடுங்கிறது ரெண்டு பேருக்கும். பாருக்கும் இவருக்கும் வந்து நான் உனக்கு உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுதான் ஒண்ணு சொல்லுவேன் அப்படின்னு.
ஆமா
இது பயங்கரமா சொல்ல போறாருன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா விளையாடுங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், வெளில வந்தீங்கன்னா கையெழுத்து போடுவேன் அப்படிங்கறதான் வந்து வேற மாதிரி சொல்லுவாரு.
அப்படி. ஆமா, கமருதீன் தான் அப்படின்னு பார்த்தா கமருதீன் ஃப்ரெண்ட் அப்படிதான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோசியல் மீடியா சொன்னாங்க.
எனக்கும் அதேதான்,
ஒன்றும் நான் கூட அப்படிதான் சொல்லிட்டாருன்னு பார்க்கும்போது அந்த அற்புதமான ஒரு கருத்துக்களை அவர் சொன்னார்.
அவ்வளவுதாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்த விஷயங்கள் இல்லையா?
ரொம்ப அற்புதமா இருந்தது. ம்
ஓரளவுக்கு வந்து நம்ம அது பேர் என்னது, துணிவே சக்தி அப்படிங்கிற மாதிரி நம்மளும் வந்து கரெக்டா ஆஹ் ஒரு ஒரு விஷயத்த கரெக்டா பண்ணிடணும் அப்படின்றதான் வந்து வச்சிருந்தோம்.
இரநூத்தி எண்பத்தாறு மைல் ரொம்ப ட்ராவலு, அதில் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியாமல் இருக்கிற விஷயத்தை வச்சு ஏதோ ஒன்று பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய பேசுறதுக்குன்னா நம்ம இந்த ட்ராவல் ரொம்ப இது விஷயமா இருக்குது,
ஆமா, ஏன்னா ஒரு சோலோ டிராவலர் நாங்கள் ஒரு ஃபேமிலி டிராவலர் ஆக்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆக்கி வச்சிருக்கோம்.
ஆக்கி அவருக்கு நிறைய நாங்க லெசன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். லெசன்ஸ் லேர்ன்ட் நிறைய இருக்கு.
அதே மாதிரி முக்கியமான விஷயமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தென்காசி பிரியா அவங்க வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருந்தாங்க.
ஓ
அவங்க வந்து கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம ரிஜேஷ் வெங்கட்டா வெங்காட்டாரியா வெங்காட்டேரியான்னு நீங்கள் தான் அந்த கரெக்டாக அந்த பேரை சொல்லி அவர் ஒரு ஐம்பது பவுண்ட் அனுப்பிச்சிருந்தாரு.
ம் வெங்காட்டேரி
ஸோ கிறிஸ்மஸ் கிஃப்டா. So thank you so much guys. உங்களுடைய சப்போர்ட் தான் டீசலாகவும் சிக்கன் தந்தூரி சிக்கனாகவும் மாறி இருக்கு. அதுக்கு சக்தி.
துணிவே சக்தி.
ஸோ உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, ஒரு பொண்ணு சொல்லியிருந்தால, ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எப்படி நான் பார்த்து வந்து வயிறெறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுல, அந்த மாதிரி யாஷிகா நினைக்கிறேன், எஸ் she side. அது மாதிரி வந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு எங்களோட நன்றி அந்த நேரத்தை வச்சுக்கிறோம். நிறைய கமெண்ட்டு, நிறைய விஷயங்கள். ஆனால் இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் பண்றோம் அப்படின்றதும் நலேசிமே சொன்னார், அடைமழை ஆனாலும் கடமை நிறைவேற்றத்துக்கு மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு டிராவலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றது சொன்னார். அதுதான் இந்த இடத்துல சொல்லிக்கணும். நிறைய கமெண்ட்ஸ் என்னால் படிக்க முடியல.
ம் கமெண்ட்ஸ் படிக்க முடியல அப்படின்னா நாங்க படிச்சுட்டோம், பட் இங்க எடுத்துட்டு வந்து இப்ப படிக்க முடியல.
ஸோ உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. மீன்ஸ் ஆ டிஸ்பிளேல போட முடியாத அளவுக்கான விஷயங்கள். எஸ் எஸ் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா டேட்டா அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. நம்ம
இது அனுப்புறதுக்கே படாத பாடு படுறோம். வெளியெல்லாம் போய் கீழெல்லாம் போய் நின்று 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 அனுப்பிட்டு இருக்கோம். அதனால அது புரிஞ்சுக்குங்க நான் நம்புறோம். ஸோ வேற என்ன, அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் மீண்டும் சொல்லிக்கிறோம். அப்புறம்
ஆ அவ்வளவுதான், வேற ஒன்றும் விஷயங்கள் இல்லை.
ம்
ஏதோ மிட் வீக் விஷயம் பயங்கரமா எல்லாரும் சொன்னீங்க சாண்டா வராங்க இல்லான்ட்டு, அங்க ஒன்றும் அதெல்லாம் வந்து எதுவும் நடக்கல.
ம்
இதுதான் நடந்த மற்ற விஷயங்கள். மீண்டும் வேறு.
பட் ஆனா அவன் இன்னும் திரும்ப மாமா கதையா நிறைய பேர் இருந்தாங்க பிக் பாஸ் வீட்டுல.
ஆமா.
ஸோ அதுதான் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன இருந்தாலும் என்ன சொல்ற, டிராவல்லாம் இருக்கிறனா அப்படியே இருக்கிற வந்து பேசி ஏதோ கதையை போட்டு வரோம். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்கள் தெரிவிக்கிறீங்க. சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
மீண்டும் கமெண்ட் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. மீண்டும் வேறு எபிசோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதில் நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Vaishu signing off.